Welcome to Padmakumari Snehithi channel. இன்றைக்கி வந்து அவியல் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு எனக்கு தெரியல. நான் வந்து பார்த்திங்கன்னா வாழைக்காய் வந்து இந்தந்த சைஸில் வெட்டி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் தான், ரெண்டு முருங்கைக்காய் வந்து நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேரட் வந்து ஒரே ஒரு கேரட்டை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இங்கே கத்திரிக்காய் எடுத்திருக்கேன் பாருங்கள். பார்த்திங்களா, கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். கட் பண்ணல, சொத்த கவனிக்கலை. கத் கத்திரிக்காய். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காய் எடுத்திருக்கேன். இங்கே பார்த்திங்கன்னா தக்காளி எடுத்திருக்கேன். அரைக்கிறதுக்கு தேங்காய், பச்சை மிளகா, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் போல் பூண்டு, ரெண்டு சின்ன வெங்காயம் சேர்த்து தான் அரைக்கணும். நம்ம முதல்ல வந்து இந்த காயை வந்து அடுப்பில் வேக வச்சுக்கலாம். இப்போ நாம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். தேங்காய் எண்ணெய் தாங்க யூஸ் பண்ணலாம். நாங்கள் தேங்காய் எண்ணெய் போட்டு தான் வைப்போம். இது இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நாங்கள் வந்து தாளிப்பு போட மாட்டோம், இப்போ உங்களுக்காக தான் தாளிப்பு போட்டு காமிக்கிறேன். காயெல்லாம் வெந்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன செய்வோம் அப்படின்னா, அதுக்கப்புறமா தான் கருவேப்பிலை தேங்காய் எண்ணெய்லாம் போடுவோம். பாருங்கள், ரொம்ப சத்தானதுங்க. எல்லாரோட வீட்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த அவியல் இருக்கும். நீங்கள் பீஸ் வந்து சின்ன சின்னதாக வேணால் சின்ன சின்னதாக போட்டுக்கோங்க. எங்களுக்கு வந்து நாங்கள் இந்த மாதிரி போட்டு சாப்பிட்டு பழகி போச்சு. இதில் வந்து நிறைய விதங்களில் வந்து நம்ம அவியல் வைக்கலாம். வாழைக்காய் ஒரு வாழைக்காய் கட் பண்ணி போட்டிருக்கேன், ரெண்டு முருங்கைக்காய் போட்டிருக்கேன், கேரட் வந்து ஒன்றே ஒன்று தான் போட்டிருக்கேன். என்ன கட் பண்ணுறதுன்னா நமக்கு டைம் வந்து உங்களுக்கும் கஷ்டம் எனக்கும் கஷ்டம், பார்த்துக்கோங்க எல்லாத்தையும். அப்புறம் வந்து பீன்ஸ் வந்து ஒரு மூணு பீ பீன்ஸ் வந்து போட்டிருக்கேன். கொத்தவரங்காய் இருந்தால் கொத்தவரங்காய் கட் பண்ணி போடலாம். இப்போ அடுத்து நம்ம இதில் என்ன சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், தக்காளி சும்மா ஒரு ரெண்டு காயாக இருந்தாலும் சரி பழமாக இருந்தாலும் சரி, காய் இருந்துச்சுன்னா அது கூட ரொம்ப காய் வேண்டாம், ரொம்ப காய் வந்து ஒரு மாதிரி செவ்வாய் அடிக்கும், போட்டுக்கோங்க. இப்போ வந்து வெள்ளரிக்காய், என்கிட்ட சின்ன வெள்ளரிக்காய் தான் இருக்குது. பெரிய வெள்ளரிக்காய் இருந்தால் கூட அதை வாங்கிட்டு வந்து தோல் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து பெரிய வெள்ளரிக்காவாக இருந்தால் இந்த மாதிரி குடலெல்லாம் போடக்கூடாது, பெரிய வெள்ளரிக்காய் தான் போடுறது. இங்கே வந்து அதெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது.
போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இன்னொரு ஐட்டம் நான் காமிக்கிறேன் பாருங்கள். கருணக்கிழங்கு. கருணக்கிழங்கு வந்து சும்மா சின்ன கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். சேப்பங்கிழங்கு கிடைச்சாலும் நீங்கள் போட்டுக்கலாம். பூசணிக்காய் இருந்தாலும் வெள்ளை பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய் சும்மா கொஞ்சமாக போட்டுக்கலாம். உங்களுக்கு காய் வந்து நல்லா குழைவாக சாப்பிட பிடிக்கும்னா குழைவாக வேக வச்சுக்கோங்க. இல்லை வந்து காய் வந்து எங்களுக்கு சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சம் வந்து நீங்கள் குழைவு இல்லாமல் எடுத்துக்கணும். இதாங்க இதுக்கு. இப்போ நாம் வந்து கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன் வேகிறதுக்கு. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியாகவும் சத்தாகவும் இருக்கக்கூடிய ஒரு குழம்பு தான் இது. ரொம்ப ஈஸியாக வச்சிடலாம் நம்ம. மஞ்சத்தூள் போட்டுருவோம் கொஞ்சம். நீங்கள் பச்சை மிளகாலையும் குழம்பு வைக்கலாம். காஞ்ச மிளகாத்தூள் மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அந்த மிளகா காஞ்ச மிளகா போட்டும் தேங்காய் காஞ்ச மிளகாயெல்லாம் போட்டு அரைச்சும் நம்ம வச்சுக்கலாம். அது உங்களோட சாய்ஸ் தான், நீங்கள் எப்படி வைக்க போகிறீங்க அப்படின்றது. நான் வந்து இன்றைக்கி தயிர் ஊற்றி தான் பண்ண போகிறேன். தயிர் நம்மக்கிட்ட ஒரு ரெண்டு கவர் தயிர் வந்து வாங்கினது வந்து வச்சுருக்கேன் நான். அதனால் தயிர் ஊற்றி செஞ்சிடலாம் அப்படின்றதுக்காக தான். தயிர் ஊற்றி செஞ்சால் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். மாங்காய் சீசனாக இருந்ததுன்னா மாங்காய் சும்மா கொஞ்சம் கட் பண்ணி போட்டு செஞ்சிடலாம். வேறு எந்த புளிப்பும் தேவையில்லை. இப்போ இதை நம்ம மூடி போட்டு நல்லா வேக வச்சிடணும். இது நல்லா வெந்துட்டுருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம தேங்காய் அரைக்கிறதுக்கு தேங்காய் வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ இதெல்லாம் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நான் தேங்காய், பச்சை மிளகா, சீரகம், கொஞ்சமாக பூண்டு, சின்ன வெங்காயம் ரெண்டு, அவ்வளோதான் இதுக்கு வந்து தேவையான அரைக்கிறதுக்கு தேவையான பொருள். நீங்கள் இதை கட் பண்ணி நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன் நான். ஏன்னா நம்ம தேங்காய், கருவேப்பிலை, அந்த பச்சை மிளகா காமிச்சம் பாருங்கள், அது சும்மா கொஞ்சமாக வந்து ஜீரகம், நார் ரொம்ப ஸ்மெல் வரும், நல்லா கொஞ்சமாக போட்டுக்கோங்க. பூண்டு, சின்ன வெங்காயம் வந்து நம்ம இடித்து தான் சேர்க்கணும். நம்ம வந்து மோர் தயிர் வச்சு பண்ணுறதுனால கொஞ்சம் நல்லா அரைச்சி தான் நான் பண்ணுவேன். தயிர் இல்லைன்னா வந்து ரொம்ப அரைக்கக்கூடாது, கொஞ்சம் குறை குறைப்பாகவே போட்டு நம்ம அவியல் வச்சுக்கலாம். தயிர் போடுறதுனால கொஞ்சம் காய்கறியுமே நல்லா வேக வச்சு தான் நான் பண்ணுவேன் நான். இப்போ இதை நாம் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துட்டுருக்கு. கொஞ்சம் கிளறி விட்டுருவோம் நம்ம இதை. ரொம்ப சுவையாக இருக்குங்க இது. கூட்டு பொரியல்லாம் சாப்பிட்ற மாதிரி தான். இதுக்கு வந்து வேறு குழம்பு நம்ம வந்து பார்த்திங்கன்னா புளிக்கறின்னு சொல்லுவாங்க, புளி வச்சு பண்ணுறது. கொஞ்சமாக தேங்காய் வந்து ஒட்ட ஒட்ட அரைச்சிட்டு அது வச்சு சாப்பிட்லாம். நீங்கள் ரசத்துக்கு கூட இதை வச்சு சாப்பிட்லாம், சாம்பாருக்கு வச்சு சாப்பிட்லாம். எந்த குழம்பு இருந்தாலுமே எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா இந்த அவியல் இல்லாத கல்யாணமும் இருக்காது. எந்த ஒரு விசேஷத்துக்கும் நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் எல்லாத்துக்குமே இந்த அவியல் கண்டிப்பாக இருக்கும். நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்து தான் வச்சுருக்கேன். ஏன்னா தயிர் சேர்க்கறதுனால நமக்கு வந்து கொஞ்சம் குழைவாக இருந்தால் நல்லா தான் இருக்கும் அது. அதுக்காக தான் நான் இப்படி பண்ணியிருக்கேன்.
பாருங்கள், நமக்கு அந்த கருணக்கிழங்கு வந்து நல்லா வேகணும். எனக்கு அந்த கருணக்கிழங்கு வேகிற மாதிரி எனக்கு தெரியல. எனக்கு எதுக்கும் பார்க்கலாம். நம்ம கருணக்கிழங்கு நம்ம செக் பண்ணிக்கணும், இல்லைன்னா ஊரில் எடுக்கும். ஆ நல்லா சூப்பராக வந்துச்சு. இப்போ இந்த கருணக்கிழங்கு வாழைக்காயெல்லாம் கொஞ்சம் குழைவாக வந்தாலும் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. முருங்கைக்காய் மாத்திரம் நம்ம கொஞ்சம் உடையாமல் பார்த்துக்கணும். அதனால் கரண்டியை போட்டு ரொம்ப நம்ம கிளறாமல் வாழைக்காயெல்லாம் நல்லா மசிஞ்சிடும், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாம் அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த தேங்காவை சேர்த்துடலாம். தேங்காய், ஜீரகம், அப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, பச்சை மிளகாய் நம்ம போட்டிருக்கோம். இப்போ நாம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை இப்படியே மூடி வச்சிடலாம். இந்த பகுதியை வச்சு நாம் நல்லா கிளறணும். கொஞ்சம் தள்ளி வச்சே கிளறனால கொஞ்சம் எல்லோ கலராக இருக்கும். தயிர் ஊற்றும் போது, தேங்காய் ஊற்றும் போது கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். ஏன்னா ரொம்ப மஞ்சத்தூள் போட்டுட்டோம்னா ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். அதனால் மஞ்சள் வந்து லிமிட்டாக தான் கலர் வேணும் அப்படின்றதுக்கு மஞ்சள் நிறைய போட்டுடக்கூடாது. நம்ம கலருக்காகவும் ஒரு ஆன்டிபயாட்டிக்ஸாக அது வந்து செயல்படும் நமக்கு மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா. தயிர் சேர்க்கறதுனால நமக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். இப்போ இந்த டைமில் வந்து நம்ம உப்பு பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த வெங்காயம் வந்து நம்ம அரைக்கக்கூடாது, அதனால தான் நான் இடித்து சேர்க்குறேன், பார்த்துக்கோங்க. இது முருங்கைக்காய் உடையாமல் நம்ம கொஞ்சம் இப்படி கிளறி கொடுத்துக்கணும். மீதி காயெல்லாம் நமக்கு உடஞ்சி நல்லா குழைவாக வந்துச்சுன்னா தயிர் ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் ஊற்றி அவியல் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், பார்த்தீங்களா? ரொம்ப சூப்பராக சுவையாக ஈஸியாக பண்ணக்கூடிய வேலைங்க இது. குழந்தைங்களுக்கு சாப்பாடு கட்டுறதுக்கு இந்த மாதிரியெல்லாம் நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா நமக்கு வேலை கொஞ்சம் சுலபமாக இருக்கும். பாருங்கள், இப்போ தயிர் வந்து இது புளிப்பில்லாத தயிர், அதனால் நான் கொஞ்சம் நிறைய ஊற்றிக்கிறேன். புளிப்பாக இருந்துச்சுன்னா கம்மியாக ஊற்றிக்கோங்க.
தேங்காய் வந்து கொஞ்சம் குறை குறைப்பாக தான் போடும். பார்த்தீங்களா, உங்களுக்கே தெரியுதா எப்படி வருதுன்னு? எல்லா காய்கறியும் இருக்கும் பாருங்கள் இதில். அதனால் ரொம்ப சத்தானது. நாங்கள் காரக்குழம்பு வச்சாலும் தீயல் அப்படின்னு சொல்லுவோம், சாம்பார் வச்சாலுமே இந்த அவியல் இல்லாமல் இருக்கவே இருக்காதுங்க. டெய்லி ஒரு நாலஞ்சு காய்கறி போட்டு அவியல் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் நான் பண்ணுற மாதிரியான அவியல் கிடையாது. நான் வந்து தயிர் சேர்த்து பண்ணுறேன். ஏன்னா இந்த மாதிரி பண்ணும்போது எல்லாருமே எந்த ஊரில் உள்ளவங்களாக இருந்தாலும் சரி, எல்லா ஸ்டேட்டில் உள்ளவங்களுக்கும் இந்த அவியல் வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா சாப்பாட்டில் போட்டு நம்ம பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். வேறு எந்த ஒரு சைடிஷும் வேண்டாம் நமக்கு. குழம்பு கூட தேவையில்லைங்க. சின்ன குழந்தைங்களுக்கு வந்து சின்ன சின்ன குழந்தைங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு நல்லா சாப்பாடு நல்லா அழுக வேக வச்சு நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா ரொம்ப சத்தாக இருக்கும். குழந்தைகளும் ரொம்ப நல்லா ஃபீல் பண்ணுவாங்க. நான் உப்பு பார்த்துக்கிறேன். செம்ம சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், பச்சை தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் நல்லாவே சேர்க்கணும். இந்த தயிருக்கும் அந்த தேங்காவுக்கும் அந்த வெங்காயம் இடித்து போட்டதுக்கும் ஜீரக வாசனைக்கும் கருவேப்பிலை வாசனைக்கும் ரொம்ப செம சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க. இப்போ நாம் இதுக்கு மேலே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட் பண்ணிக்கிறேன் நான். கருவேப்பிலை காணோம், கருவேப்பிலை எங்கே போச்சுன்னு தெரில. இங்கே நம்மளுடைய சமையலுடைய இறுதி கட்டத்துக்கு நம்ம வந்துட்டோம். இந்த மாதிரி பண்ணுவோமுங்க. இந்த அவியல் பார்த்திங்கன்னா இதை ரெண்டாக கிள்ளி போடுவோம். இந்த மாதிரி வந்து கருவேப்பிலை வந்து இந்த மாதிரி போடுறது வந்து கல்யாண சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி பண்ணுறது ஒரு பழக்கம். ரொம்ப சுவையாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லையா? ஃபஸ்ட்டே நம்ம தாளிச்சிட்டோம். நான் உங்களுக்காக தான் தாளிச்சிருக்கேன். தாளிப்பு போடணுன்ற அவசியம் இல்லை. தாளிப்பு போட்டு சாப்பிட்டு பழகிட்டோம் இல்லையா, அதனால் அது மாதிரி பண்ணியிருக்கேன். ரொம்ப சுவையாகவும் ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கக்கூடிய தயிர் அவியல் தான் பார்த்துட்ருக்கீங்க. இந்த மாதிரி நமக்கு தண்ணி வந்து நீர்த்து போகக்கூடாது, அதை பார்த்துக்கோங்க. நீங்கள் கொஞ்சம் ஸ்லோ பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், இந்த கரண்டியை வந்து எப்போவுமே அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டா நமக்கு தெரியும், அடி பிடிக்காது. இந்த தண்ணி வந்து நமக்கு ஈஸியாக வந்து வற்றி போயிடும் பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி கரண்டிகளை எப்போவுமே வந்து இந்த மாதிரி நம்ம குழம்பு வைக்கும்போது கொஞ்சம் தண்ணி அதிகமாகிடுச்சு அப்படின்னா அதை சுண்ட வைக்கிறதுக்கு நாம் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வைக்கக்கூடாதுங்க. தயிர் தேங்காயெல்லாம் போட்ட உடனே நாங்கள் ஆஃப் பண்ணிவிடுவோம்.
ஓகேவா? இது நீங்கள் சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். வேறு எந்த குழம்பும் உங்களுக்கு சாம்பார் எதுவுமே உங்களுக்கு தேவையில்லை. ஓகேங்க இல்லையா? இப்போ நான் வேறு எந்த ஒரு இதுலேயுமே நான் வந்து பரிமாறலை. பாருங்க, அவ்வளோதாங்க நம்மளுடைய அவியல் வந்து முடிச்சு முடி முடிஞ்சிடுச்சு. மணக்க மணக்க ருசிக்க ருசிக்க ஒரு தயிர் அவியல் தான் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ண மறக்காதீங்க. Thank you.